ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா கைக்குத்தல் அரிசியில் வந்து ஒரு ஹெல்த்தியான பாயாசம் ஒன்று பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். கைக்குத்தல் அரிசி வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன், அதாவது இரநூறு கிராம்.
இது பாலிஷ் பண்ணாத அரிசினால நமக்கு இதில் உள்ள சத்து அம்புடும் முழுமையாக நமக்கு கிடைக்கும்.
இது எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது, ஈஸியாகவே நம்ம வாங்கிடலாம். அரிசியை வந்து முத வந்து நல்லா கழுவிக்க எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு தடவை வந்து நல்லா கழுவிக்கணும். நல்லா கழுவுனதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் வந்து கொர கொரன்னு போட்டு அரைச்சிக்கலாம். இது மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இனி ஒரு வாணலியில் வந்து அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம அந்த அரிசியை சேர்த்துக்கலாம்.
அரிசி போட்டதுக்கப்புறமா வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு கட்டி பிடிக்காது. இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இனி ஒரு மிக்சியில் அரை மூடி தேங்காய், மூணு ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நார்மலான அரிசி வேகதை விட இது கொஞ்சம் டைம் எடுக்கும். குக்கரில் ரெண்டு விசில் வச்சு கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரிசி நல்லா வெந்துடுச்சு. அரை கிலோ வெல்லம் தட்டி வச்சுருக்கேன். ரொம்ப சுத்தமான வெல்லம், கல் மண்ணெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் பாகு காய்ச்சி கூட ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இனி நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, கொஞ்சம் நேரம் கொதித்தாலே போதும். இப்போ வந்து கைக்குத்தல் அரிசி பாயாசம் வந்து நமக்கு ரெடி ஆயாச்சு. நீ முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் வறுத்து போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, கிஸ்மிஸ் எல்லாம் செவக்க வறுத்துட்டு நம்ம அந்த பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். ஹெல்த்தியான கைக்குத்தல் அரிசி பாயாசம் ரெடி ஆயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.